வணக்கம். நமது பல்லடம் vanam இந்தியா ஃபவுண்டேஷனின் 26.12.2023 செவ்வாய்க்கிழமையன்று 426வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம், வாழ்க வளமுடன். 26.12.2023 செவ்வாய்க்கிழமையன்று நமது வனாலயத்தில் 426வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் House of Blue Beans Thiru S. Navaneetha Krishnan அவர்கள், திருமதி ராதாமணி அவர்கள், Grace Fire Protection திரு.வசந்த் அவர்கள், சாதனை குழந்தை செல்வி.அவீர்ணா அவர்கள் மற்றும் பெற்றோர் திரு.ஹரிபிரசாத் அவர்கள், திருமதி.பூர்ணிமா அவர்கள், சேயோன் டெக் திரு.கணபதி சுப்புரத்தினம் அவர்கள், முத்துக்கவுண்டன் புதூர் திரு.S.பாபு அவர்கள், அறங்காவலர் Rtn.M.கெளரிசுதன் அவர்கள் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் Doctor அப்துல் கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சாதனை குழந்தை செல்வி.அவீர்ணா மற்றும் பெற்றோர் திரு.ஹரிபிரசாத், திருமதி.பூர்ணிமா அவர்கள் இணைந்து தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். vanam செயலாளர் திரு.ஸ்கைவி சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். மழைநீர் சேமிப்பு திட்ட இயக்குனர் திரு.E.பழனிசாமி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
அனைவருக்கும் இனிய காலை பசுமை வணக்கம். வாராந்திர மழை வேண்டி பிரார்த்தனைக்கு வருகை தந்துள்ள மரங்காவலர், அறங்காவலர்கள் மற்றும் தன்னார்வலரையும் vanam இந்தியா அலுவலர்கள் அனைவரையும் இந்த வாராந்திர நிகழ்வுக்கு வருக வருக என வரவேற்று நன்றி கூறுகிறேன். நன்றி.
சிறப்பு விருந்தினர்கள், vanam நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
அப்போது நவீன் ஜெயின் அப்படின்னு ஒருத்தர் யூஎஸ்ல இருக்கார். முடிஞ்சால் போய் கூகுள் பண்ணி பாருங்கள். எல்லாருமே கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு நபர் நவீன் ஜெயின். ஒரு மூன் ஷாட் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி ஒன்று பண்ணி, இந்த மனிதன் சாப்பாட்டை தாண்டி வேற ஒன்று அவனுக்கு எனர்ஜி கொடுக்குது. அது என்ன கொடுக்குது அப்படின்னா, நீங்கள் இயற்கையில் காற்றில் கிடைக்கக்கூடிய ரேடியோ ஆக்டிவ் நியூரோ வேவ்ஸுங்கிற அதிர்வுகளை நீங்கள் உள்வாங்குவதன் மூலியமாக எனர்ஜி கொடுக்குது. அப்போ இந்த செடி கொடி மரம் இதுக்கெல்லாம் உயிர் இல்லைன்னு நினைக்கிறோம், அசையாத பொருள்னு நினைக்கிறோம், கிடையாது. அதில் இன்னொரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு செடி வந்து அப்படியே நீங்கள் அந்த மரத்து மேலே அப்படியே நீங்கள் படர்ந்து போகிற மாதிரி இருக்கும். இது எப்படி படர்ந்து போகுதுன்னா, அந்த ஃப்ரீக்குவன்சி எந்த வகையில் அதை எடுத்துகிட்டு போகுதோ அந்த ஃப்ரீக்குவன்சி தான் அதை எடுத்துகிட்டு போகுது. அப்போது நம்மள மாதிரியே இந்த உயிரினங்களுக்கும், அதாவது அசையாத இந்த பொருட்களுக்கும் உயிர் இருக்குதுங்கிறத மெஷர் பண்ணக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அதையும் நீங்கள் போன 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு தினத்தந்தி பேப்பரில் கூட போட்டிருந்தாங்க. அதை மெஷர் பண்ணுற கருவியும் கண்டுபிடித்திருக்காங்க. அப்போ நீங்கள் கையில் வச்சுருக்கக்கூடிய ஃபோனு, நீங்கள் உட்காந்துருக்கிற சேரு, நீங்கள் வச்சுருக்கக்கூடிய டேபிள், நான் பேசுகிற மைக்கு, இது அத்தனைக்கும் உயிர் உண்டு. நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் போய் நம்ம கார் ஓட்டுறோம், ஸ்டேரிங்கை பிடிச்சி பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய உயிர் நமக்கு தெரியும். அந்த மாதிரி இது உணராமல் நீங்கள் புரியவே முடியாது. ஸோ அதனால் இது வந்து நமக்குள்ளே இருந்தும் அந்த ஃப்ரீக்குவன்சி வெளிப்படுது. அந்த ஃப்ரீக்குவன்சி வெளிப்படும்னா மூச்சை கவனித்தால் மட்டுமே அது புரியும். நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து பல நேரங்களில் நம்ம பக்கத்துலேயே வச்சுட்டு பொருளை வச்சுட்டு தேடுற பழக்கம் இருக்கலாம். ஒன்று வண்டி சேவை பக்கத்தில் வச்சுட்டு தேடுவோம், இல்லைன்னா மொபைலில் இங்கே தானே வச்சேன் இங்கே தானே வச்சேன்னு தேடுவோம். இது ஏன் இப்படி ஆகுது அப்படின்னா, இது ஆங்கிலத்தில் இதுக்கு பேர் பிளைண்ட் ஸ்பாட் அப்படின்னு பேர். இந்த பிளைண்ட் ஸ்பாட் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு உலகம் இருக்குது, இந்த உலகத்தில் ஒட்டுமொத்த 100% செய்தி இருக்குது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சது எவ்வளோ சதவீதம் இருக்கலாம் அப்படின்னா ஒரு 10% இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்சது, கற்றது கையளவு கல்லாதது உலகளவுங்கிற மாதிரி எனக்கு தெரியும் என்பது எனக்கு தெரியுங்கிறது 10%. இன்னொரு 20% எனக்கு தெரியாது என்பது எனக்கு தெரியும். இப்போ எனக்கு சமைக்க தெரியாதுன்னு எனக்கு தெரியும், எனக்கு லாரி ஓட்ட தெரியாதுன்னு எனக்கு தெரியும், எனக்கு ஃப்ளைட் ஓட்ட தெரியாதுன்னு எனக்கு தெரியும். ஒரு 20%. அதாவது எனக்கு வண்டி ஓட்ட தெரியும்னு எனக்கு தெரியுங்கிறது 10%, எனக்கு வண்டி ஓட்ட தெரியாதுங்கிறது எனக்கு தெரியாதுங்கிறது 20%. இந்த பாக்கி 70% இருக்குது பாருங்க, அதுக்கு பேர் தான் பிளைண்ட் ஸ்பாட். அந்த இடம் தான் பிளைண்ட் ஸ்பாட். அது என்னன்னா, எனக்கு தெரியாது என்பது எனக்கே தெரியாது, அதுதான் அந்த பிளைண்ட் ஸ்பாட். அப்போது பல நேரங்களில் 99% நம்ம வாழ்க்கையை எந்த பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னா தெரியாது என்பது தெரியாதுங்கிறதுலேயே வாழ்ந்துட்டு இருக்கோம். இதை எப்படி இப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு, எப்படி என் குழந்தைக்கு கொண்டு போகிறது, எப்படி நம்ம அடுத்த சமூகத்துக்கு, அதை தான் அந்த கர்ப்ப கிருபாங்கிறது ரொம்ப அற்புதமாக செஞ்சிட்ருக்காங்க. அதோட ஒரு சின்ன ஒரு பாயிண்ட்டை உங்களுக்கு நான் கொடுக்க விரும்புகிறேன். இப்போது கர்ம வினை கர்ம வினைன்னு நம்ம சொல்கிறோம். எது கர்ம வினை, அந்த கர்ம வினை எப்படி ஃபார்ம் ஆகுது? நீங்கள் எது நடந்தாலும் எல்லாம் கர்மாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. பல நேரம் நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த கர்மானா என்ன அப்படின்னா, கர்மா என்பது ஆக்ஷன். ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு இருக்குது. அப்போ நம்ம செஞ்ச செயல் தான் ஒரு விளைவை ஏற்படுத்துது. என்னுடைய குருமார்கள்கிட்ட நான் கற்றுக்கிட்ட அந்த விஷயத்தில் இந்த கர்மா அப்படிங்கிறத எப்படி ஃபார்ம் ஆகுதுங்கிறது அந்தரங்க யோகத்தில் சில ரிசர்ச்சை ஒன்று பண்ணோம். ஒரு ஆராய்ச்சி. அந்த ஆராய்ச்சியினுடைய வெளிப்பாடு மூன்று வகையில் அது வெளிப்படுது. ஒன்று, தாய் தந்தையர் புணரும்போது, புணருதலுக்கு முன்னாடி அவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்குது, என்ன மாதிரி உணவு எடுத்துக்கிறாங்க, சாத்வீக உணவு எடுத்துக்கிறாங்களா, என்ன மாதிரி உணவு எடுத்துக்கிறாங்க, இதனுடைய அடிப்படையிலும் அந்த ஜெனட்டிக் மெமரி, இந்த ஜீன்லேருந்து வரக்கூடிய மெமரி ஃபார்ம் ஆகுது. ஒன்று. ரெண்டாவது, ஒரு உஷான வாயு ஒன்று ஜென்ரேட் ஆகுது. அந்த உஷான வாயினுடைய தன்மையை பொறுத்தும் இந்த வினையானது பதிவாகுது, இந்த மெமரி, ஜெனட்டிக் மெமரி பதிவாகுது. மூணாவது, 7+7 தலைமுறைகளாக தாத்தா, பாட்டி, முன்னோர், பாட்டன், முப்பாட்டன் இவங்ககிட்ட இருந்து வந்தது. இது அத்தனையும் ஒரு ஜெனட்டிக் மெமரியாக வந்து நிற்கிது. இப்போது ஒரு குழந்தை, 2.5 வயசு குழந்தை ஒரு சாதனை படைக்குது. 60 வயசு 70 வயசுலையும் எதுக்கு பிறந்தோன்னு தெரியாமல், எனக்கு தெரியாதுங்கிறது தெரியாமை அறியாமையிலே வாழ்ந்து மரித்து போகிறவங்க இருக்காங்க. இப்போது இந்த குழந்தைக்கு விழிப்புணர்வு இருக்குதா இல்லை 60 வயசுக்கு விழிப்புணர்வு இல்லையான்னு கேட்டால் அது இருக்குதுங்கிறது அவருக்கே தெரியலங்கிறது தான் பாயிண்ட். அப்போ இதை நாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஒரே ஒரு பயிற்சி கொடுக்குறோம் உங்களுக்கு. இந்த விழிப்புணர்வை எனக்கு தெரியாதுங்கிறது எனக்கு தெரியாது அப்படிங்கிற நிலையில் வாழாமல் எப்படி விழிப்போடு இருப்பது, அந்த விழிப்போடு இருக்கும்போது உங்கள் ஜீன்லேருந்து வரக்கூடிய அந்த ஜெனட்டிக் மெமரியை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். உங்கள் நாக்கை உள்ளே மடித்து மேலே இப்படி வச்சு நல்ல ஒரு அழுத்தம் கொடுக்கணும். நாக்கை மடிச்சுக்கோங்க. நாக்கை மடித்து மேல் நோக்கி வச்சு நல்ல ஒரு அழுத்தம் கொடுத்து கண்களை மூடி நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்து உங்கள் இதய துடிப்பை கவனிக்கணும். இதுதான் பயிற்சி. உங்கள் முதுகுத்தண்டெலும்பை நேராக வச்சுக்கிறீங்க, நாக்கை மடிக்கிறீங்க, மேல் நோக்கி வச்சு நல்லா அழுத்தம் கொடுக்குறீங்க. நாக்கை மடித்து நாக்கை மேல் நோக்கி வச்சு அந்த இடத்த நல்லா அழுத்தம் கொடுத்து உங்கள் கண்களை மூடி இந்த இதய துடிப்பை மட்டும் கவனிங்க. நல்லா ஃபோர்ஸாக வேகமாக அழுத்தம் கொடுங்க. எவ்வளவு பலம் கொடுக்க முடியுமோ உங்கள் பலத்தை அந்த இடத்துல கொடுங்க. உங்களுடைய ஒட்டுமொத்த பலத்தையும் அந்த நாக்கினுடைய புள்ளியில் வச்சு மேல் நோக்கி வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து உங்கள் இதய துடிப்பை கவனிங்க. வாயை மூடியே வச்சுக்கலாம், வாயை திறக்காமல் வச்சு அழுத்தம் கொடுத்து உங்களுடைய இதய துடிப்பை கவனிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இந்த விழிப்புணர்வில் 4 வகையாக இருக்கிறது. ஒன்று, உங்களுடைய விக்டிம் கான்சியஸ்னஸ். எது நடந்தாலும் அதுக்கு நான் தான் காரணம், என்னால் தான் இப்படி நடந்துருச்சு, என்னால் தான் அது நடந்துருச்சுன்னு உங்களை நீங்களே காரணம் பண்ணிக்கிறது. இது ஒரு விழிப்பு நிலை. இது ரொம்ப கீழே இருக்கக்கூடிய விழிப்பு நிலை.
ரெண்டாவது மேனிஃபெஸ்டர் கான்சியஸ்னஸ். எனக்கு எது கிடைக்குதோ அதை நான் அனுபவிச்சுக்கிறேன், எனக்கு எது வேணும்னாலும் என்னால் ஈர்க்க முடியும்னு நினச்சிங்கன்னா இது இரண்டாவது நிலை. மூணாவது சேனல் கான்சியஸ்னஸ். எப்படி நான் இருக்கிறேனோ அப்படி தான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு ஏற்றுக்கிறது மூன்றாவது நிலை. இந்த நாலாவது நிலை தான் பீயிங் கான்சியஸ்னஸ். உங்களுடைய உயிர் நோக்கத்திலேயே அந்த விழிப்புணர்வு இருக்குது, அந்த ஜெனட்டிக் மெமரியிலேயே ஒரு விழிப்புணர்வு இருக்குது. அதை நீங்கள் பிடிக்கிறதுக்கு பேர் தான் பீயிங் கான்சியஸ்னஸ். இப்போ இந்த பீயிங் கான்சியஸ்னஸ்ங்கிறது உங்கள் உள்மூச்சு எடுக்கும்போது வயிறு விரிவடைந்து வெளிமூச்சு வரும்போது வயிறு சுருங்குனா, இந்த ப்ராசஸை நம்ம கற்றுக்கிட்டா உங்கள் ஜெனட்டிக் மெமரியிலேருந்து எப்பெல்லாம் தப்பான உணர்வுகள் வெளியே வருதோ அந்த உணர்வுகளை எதிர்கொள்ளக்கூடிய விழிப்பு நிலை, எனக்கு தெரியாதுங்கிறது எனக்கு தெரியலங்கிற நிலையை நீங்கள் கடந்து விடலாம். இதை கருவறையிலேயே தாய்க்கு சொல்லி கொடுத்துடுறதா மிகப்பெரிய ஒரு விஷயங்களை மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இப்போ நீங்கள் அந்த பார்த்தது, அந்த தாய் இங்கே பரிமாறினது, அதனுடைய எண்ணங்கள். இந்த ஒட்டுமொத்த நிகழ்வுகளையும் நாம் கருவிலே குழந்தைக்கு கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இது அனைத்துக்கும் காரணம், நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கர்மா தீரணும்னா 13 வகை இருக்குது. அதை பற்றி பேசினா டைம் ஆகும். அதில் செடிக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா கர்மா தீருன்னு சொல்லுவாங்க. எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்கள் போய் ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றினாலே அது ஒரு மெத்தட் உங்கள் கர்மா தீரணும். எதுக்கு அப்படி சொன்னாங்கன்னா, நீங்கள் போய் செடிக்கு தண்ணி ஊற்றும் போது அங்கே சுவாசிக்கிற காற்று, சுத்தமான காற்றை சுவாசிக்கும் போது உங்கள் சிந்தனை சீர்படும். சிந்தனை சீர்படும் போது உங்களுடைய செயல் சிறப்பாகும். செயல் சிறப்பாச்சுன்னா விளைவு சரியாக இருக்கும். அவ்வளோதான். அப்போது ஒவ்வொருவரும் செடிக்கு தண்ணி ஊற்றுறது என்னென்னா அந்த சுத்தமான காற்றை சுவாசிக்கிறதுக்கு மூச்சு தான் பிரதானம். மூச்சு தான் உங்கள் ஜெனட்டிக் மெமரியை எடுத்துகிட்டு வரக்கூடிய பிரதான கருவி என்கிற ஒரு தகவலோடு இந்த தகவலுக்கு அன்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை பதிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வளமுடனும் விழிப்புடனும். நன்றி.
சேஃப்டியில் வந்து மெயின் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது ஃபயர் சேஃப்டியில் வந்து எல்பிஜி கேஸ். அந்த எல்பிஜி கேஸ் வந்து எப்படின்னா நம்ம வந்து ரெகுலராக வந்து அந்த கேஸை வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டு போனாலும், ரெகுலேட்டர் சிலிண்டர்ஸ் ஆஃப் பண்ணிட்டு போனாலும், காலை நம்ம எழுந்திரிச்சு லேடிஸு நம்ம கிச்சனுக்கு போகும்போது ஏதாவது கேஸ் ஸ்மெல் ஏதாவது தெரிஞ்சதுன்னா நம்ம எலக்ட்ரிக்கல் சுவிட்சை போடக்கூடாது, எலக்ட்ரிக்கல் சுவிட்சை ஆஃப் பண்ணக்கூடாது, சரிங்களா? என்ன எதுக்கு விஷயம்னா நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத சின்ன மைன்ட்ரான் ஸ்பார்க் கூடி அந்த எல்பிஜி கேஸை வெடிக்க வைக்கும். அதே மாதிரி எல்பிஜி கேஸ் லீக் ஆகும்போது அதோட ஸ்மெல் வந்து நம்மளுக்கு கொஞ்சமாக தான் நம்மளுக்கு வந்து நுகர முடியும், ஸ்மெல் தெரியும். காரணம் என்ன, அதோட டென்சிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கனால அது தரையிலே தான் படர்ந்துருக்கும். எல்பிஜி கேஸ் லீக் ஆனோன்னே என்னாகும், கீழே தான் இருக்கும். ஏன்னா அது ஈரத்தன்மையும் உங்களுக்கும் இது வாயு சேர்ந்த மாதிரி இருக்கும். அதனால கீழே படுறோம். நம்ம ஊதுபத்தி பற்ற வைக்கிறோம், அதோட புகை எங்கே போகுது? பற்ற வச்சு முடிச்சா நேராக மேலே போகுது இல்லைங்களா? ஆனால் அதே மாதிரி எல்பிஜியோட இது வந்து மேலே போகாது, அது கீழே படர்ந்துருக்கும். அப்புறம் சிலிண்டர் வெடிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் சொல்கிறாங்க இல்லைங்களா? எல்பிஜி சிலிண்டர்ஸ் வெடிக்குது. எப்படி வெடிக்கும்னா சிலிண்டர்ஸோட உள்ளேருந்து வெளியே வர அந்த கேஸ் ஒரு டிஸ்சார்ஜ் ஓஸில் தீ பிடிச்சதுன்னா அந்த சிலிண்டர்ஸ் ஃபுல்லாக எம்டி ஆகிற வரையும் அந்த கேஸ் வெளியே போயிட்டே தான் இருக்கும். நம்ம நிறைய வீடியோவில் யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சாக்கு வச்சு டக்குன்னு க்ளோஸ் பண்ணுவாங்க, அது தீயை உடனே அணைஞ்சிரும். ஆனால் சிலிண்டர் ஏன் வெடிக்கிற காரணம்னா சிலிண்டர் சுற்றி ஃபயர் ஆகும்போது தான் ஃபயர் இந்த சிலிண்டர்ஸ் வெடிக்கும், சரிங்களா? அதே மாதிரி நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற அந்த எல்பிஜி சிலிண்டர்ஸ் பக்கத்தில் அடிஷ்னல் சிலிண்டர்ஸ் இருந்தாலும் நம்ம வந்து ரொம்ப தூரத்தில் தான் வச்சுருக்கணும், அவுட்டரில் வச்சுருக்கணும். அப்புறம் ஃப்ரிட்ஜில் அந்த மாதிரி கேஸில் இயங்கக்கூட பொருட்கள் வந்து நம்ம வந்து சமையல் கட்டில் வைக்கிற தவிர்க்கணும். நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறோம், நம்ம கிச்சன்லேயே எல்பிஜி சிலிண்டர்ஸ் வைக்கிறோம், ஃப்ரிட்ஜ் வைக்கிறோம். அப்புறம் வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் பை சிலிண்டர்ஸ் இருந்துச்சு, ஸ்டாண்ட் பை சிலிண்டர்ஸும் கிச்சனில் வைக்கிறோம். நம்ம அந்த மாதிரி வைக்க தவிர்க்கணும். ஏன்னா ஒரு பொருள் வெடிக்குது அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. ஒரு ஃபயர் ஆச்சு, அந்த சிலிண்டர் வெடிச்சோன்னே அந்த வீடு தரமட்டமாயிருச்சு அப்படிங்கிற சொல்கிறாங்க. சின்ன கான்செப்ட்டு, சிலிண்டர் மட்டும் வெடிக்கும்போது அது கூட வெடிக்கக்கூடிய என்னென்ன பொருட்கள் இருக்குது. இப்போ பார்த்தோன்னா நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் வைக்கிறோங்களா, ஃப்ரிட்ஜில் சின்ன கம்ப்ரஸர் இருக்குது, அந்த கம்ப்ரஸர் வெடிக்கும். அதே மாதிரி பார்த்தா நம்ம வீட்டில் ஏசி போட்டிருக்கோம், ஏசிலேயே கம்ப்ரஸர் அந்த கூலிங் பண்ணுறா வச்சுக்கிறாங்க, அது வெடிக்கும். அப்போ ஒன் பை ஸ்டாண்ட் பை வச்சுருப்போம் சிலிண்டர்ஸ், அந்த சிலிண்டர்ஸ் வெடிக்கும். அப்போ எல்லாரும் ஒரே சமயத்தில் சேர்ந்து வெடிக்கும் போது தான் அந்த பில்டிங் வந்து தரமட்டமாகுது. அப்போது இந்த ஒரு காலை பொழுதுல நம்மளுக்கு இந்த எல்பிஜி அவேர்னஸ் சிலிண்டர்ஸு ஏதாவது தூங்குறதுக்கு முன்னாடி ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணியிருக்கிறோமா இல்லை சிலிண்டர்ஸ் ஆஃப் பண்ணிருக்கோமா செக் பண்ணி பார்க்கணும். அந்த மாதிரி டைமில் திருப்பி லேடிஸ் வந்து சிலர் என்ன பண்ணுறாங்க, சிம்மில் வந்து வச்சு போட்டு போகிறாங்க. அஜாக்கிரதையாக ஒரு சின்ன சம்பவம் நம்மளுக்கு போத்தனூரில் கம்பெனி நடந்த விஷயம். வீட்டில் ஒரு அம்மா என்ன பண்ணிட்டாங்க, சிம்மில் வந்து அந்த பாலை வச்சுட்டு போட்டு வெளியே சின்ன துணி வைக்கிற வேலைக்காக போயிட்டாங்க. அந்த சிலிண்டர்ஸ் ஃபுல்லாக பொங்கி பால் பொங்கி ஃபுல்லாக அந்த ஸ்டவ் ஆஃப் ஆயிடுச்சு. ஆஃப் ஆகி அந்த ரூம் ஃபுல்லாகவே எல்பிஜி கேஸ் ஃபுல்லாக ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போ என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து சொன்னார், இந்த மாதிரி எங்கள் அம்மா பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன், என்ன பண்ணணும்னா நீங்கள் ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த எல்பிஜி சிலிண்டர்ஸ் கொண்டு வந்து வெளியே வச்சு போட்டு எல்லா கதவு ஜன்னலை திறந்து வைங்க. திறந்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டு நீங்கள் அந்த ஸ்மெல் ஃபுல்லாக போனது தெரிஞ்ச கடைசியில் நீங்கள் சுவிட்சை போடுறது வீட்டில் மற்ற இது ஆக்டிவிட்டியே பண்ணுங்கள். இல்லைன்னா அதுக்கு அஜாக்கிரதையாக இருந்ததுன்னா அது வந்து ஒரு பெரிய ஒரு நம்ம ஃபயர் இருக்குது பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு இனிஷியல் ஸ்டேஜ் கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் சொல்லுவாங்க. சின்னதாக ஒரு ஃபயர் உருவாகும், அது தண்ணி ஊற்றியோ இல்லை ஏதோ மணல் போட்டு அணைச்சிருவோம். அது கிரிட்டிக்கல் ஃபயர் ஆகும்போது நம்மளால் அணைக்க முடியாது, ஃபயர் சர்வீஸ் இந்த மாதிரி வந்து அணைப்பாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்பிஜி அப்படி கிடையாது. நம்ம கண் இமைக்கிற நேரத்தில் அந்த ஒரு வந்து எப்படி இப்படி சின்ன லைட் போடும்போது சுவிட்சு ஸ்பார்க் ஆகும், ஸ்பார்க் குப்புன்னு ஒரு பெரிய ஃபயரை கொண்டு வந்துவிடும். ஓகேங்களா? அப்போ அந்த கேஸ் இதில் வேலை சேரும்போது நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நன்றி, thank you.
ஆக்சுவலாக அவீர்னா வந்து is a கர்ப்பகிருபா குழந்தை, கர்ப்பகிருபா சைல்டு. நானும் ஒன் ஆஃப் the கர்ப்பகிருபா மாம். நாங்களும் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணோம். எங்களோட லேபர் வந்து எனக்கு நார்மல் டெலிவரியாக இருந்தது. It's all because of கர்ப்பகிருபாவோட help and கைடன்ஸ்னால. And அவங்க பிறக்கிறப்பவே வந்து அவங்க சின்முத்ரா வச்சுட்டு தான் பிறந்தாங்க. அது கூட நாங்கள் ஆக்சுவலாக கிளாஸஸ் அட்டன் பண்ணும்போது சொல்லியிருக்காங்க ஸ்டாஃப்ஸு, கண்டிப்பாக நீங்கள் ஹோல் ஹார்ட்டடாக உங்களோட மெடிடேஷன்ஸ் எல்லாம் பண்ணீங்க அப்படின்னா அது அப்படியே வந்து உங்கள் குழந்தைய உள்வாங்கி கண்டிப்பாக அதை பிறந்தோடனே எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. பட் அதை வந்து நாங்கள் ப்ராக்டிக்கலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோன்னையும் எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நாங்கள் டேரெக்டாக எங்கள் ஸ்டாஃப்ஸ் கிட்ட போய் அறிவித்திருக்கோயில நாங்கள் காமிச்சோம் அந்த இமேஜை. அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. அண்ட் now இப்போ வந்து அவங்களுக்கு 2.5 வயசு ஆகுது. இப்போ வந்து இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல வந்து ரெக்கார்ட் க்ரியேட் பண்ணியிருக்காங்க, titled as appreciation and Kalam world ரெக்கார்டில் வந்து extraordinary grasping power genius kid அப்படிங்கிற டைட்டிலில் ரெக்கார்ட் க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து ஆக்சுவலாக நாங்கள் இந்த ஃப்ளாஷ் கார்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணதே நம்ம கர்ப்பகிருபா black and white flash cards தான். Because end of the கிளாஸஸில் எங்களுக்கு எல்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க பிளாக் அண்ட் ஒயிட் கார்ட்ஸ். அது அப்போ சொன்னாங்க, கண்டிப்பாக வந்து குழந்தை பிறந்தோன்னையும் ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ்க்கு அவங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் பிக்சர்ஸ் தான் விசிபிள் ஆகும் அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட் கார்ட்ஸை வந்து இன்ஃப்ரண்ட் ஆஃப் the kids வைங்க, கண்டிப்பாக அவங்க நல்லா அப்சர்வ் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. அதில் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். வைக்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, ரொம்ப எக்ஸைட்டடாக அப்சர்வ் பண்ணாங்க. அந்த கார்ட்ஸ் எடுத்துட்டோம்னா அவங்க வைக்க சொல்லி எங்களை அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்லேயே நம்மளுக்கு தெரியும், வச்சோடனே அவங்க சைலண்ட் ஆகிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்தாங்க. அது அவங்களோட இன்ட்ரெஸ்ட் அண்ட் எக்ஸைட்மெண்ட்டு தான் எங்களை வந்து அந்த கார்ட்ஸ் வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் கொண்டு வந்தது. ஸோ அதே மாதிரி நாங்கள் கலர் ஷேப்ஸ் அப்படியே லைனாக எல்லா கார்ட்ஸும் கண்டினியூ பண்ணிட்டோம். அண்ட் அட் லாஸ்ட் அவங்க வந்து ரெக்கார்ட் அச்சீவ் பண்ணிட்டாங்க. India book of records and Kalam world ரெக்கார்டில் ரெண்டுலேயும் அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. Thank you so much.
Karnan தான் இன்றைக்கும் கர்ண பரம்பரை தர்மத்துக்கு அவன் தான் இன்றைக்கும் உதாரணமாக இருக்கிறான். அவன் பண்ண தர்மம் அவன் அழிக்கவே முடியல, கடவுளாலையுமே முடியல. அப்புறம் எல்லாம் போட்டு எறிஞ்சிடுறாங்க. அவன் அப்படியே எல்லாம் குற்றுயிராக கிடக்கிறான். தாகம், தண்ணி தாகம், தாகம் எடுக்குது அவனுக்கு. கடவுளே எனக்கு தாகம் எடுக்குது, தண்ணி இந்த இடத்துல யார் கொடுப்பா அப்படின்னு கேட்கும்போது கிருஷ்ணர் கையை காட்டுறார். உன்னுடைய ஆள்காட்டி விரல் எடுத்து வாயில் வை, உன்னுடைய தாகம் அடங்கிருன்னு ஒரு கிருஷ்ணர் சொல்கிறார். அப்புறம் அதே மாதிரி அவன் ஆள்காட்டி விரலை எடுத்த உடனே வச்சு வாயில் வைக்கிறான், தாகம் நின்று போயிடுது. பக்கத்தில் அர்ஜுன் கேட்குறான், என்னப்பா இது அதிசயமாக இருக்குது, ஆள்காட்டி விரலை எடுத்து வாயில் வச்சா தாகம் குறையுமா, இது எனக்கு என்ன புரியல அப்படின்னு கேட்குறான். அதுக்கு சொல்கிறாப்புல, ஏதோ ஒரு வழிப்போக்கன், தாகமாக இருக்குது, தண்ணி எங்கே கிடைக்கும்னு பாரு, அங்கே பக்கத்தில் அந்த சுனை இருக்குது, அங்கே போனீங்கன்னா உனக்கு சுனை இருக்குது, நீ அங்கே தாகத்தை தீர்த்துக்கலான்னு அவன் அந்த ஆள்காட்டி விரலை காமிச்சான். அதனுடைய தர்மம் அந்த ஆள்காட்டி விரல், அந்த கர்மா. அவர் சசிகுமார் சொன்னார் இல்லைங்களா, கர்மா, அந்த கர்மா வேலை செய்யுது. வாயில் வச்சோன்னு தாகம் தீருது. கர்மா அவ்வளவு சென்சிட்டிவ், ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு இருக்குது. இதைத்தான் vanam அமைப்பு விழிப்புணர்வாக கொடுத்துட்ருக்குறோம். இந்த ஒரே ஒரு வேறு எந்த தத்துவமும் வேண்டியதில்லை, செயலுக்கு விளைவு நடக்கும் அப்படிங்கிற ஒரு செயல் விளைவு தத்துவம் மட்டும் தெரிஞ்சிட்டா இந்த உலகம் எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் காலை வணக்கம். எனக்கு பெருசாக இயற்கை மரம் இதை சம்மந்தமே எனக்கு கிடையாது. நான் பாட்டுக்கு லேட்டாக எழுந்திரிச்சு அப்பா செல்லமாக வளர்ந்த பொண்ணு. பழனிசாமி சாரை மீட் பண்ணேன். அவர் மூலிமா அவருக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் அவர்கிட்ட லிங்க்கை வாங்கி இவர்கிட்ட ஷேர் பண்ணிவிட்டு நான் கம்முன்னு இருந்துட்டேன். சரின்னு சொல்லி கூட துணைக்கு போனது தான் இது வரைக்கும் நான் வந்திருக்கேன்.
என் பேர் ஹரிபிரசாத். நான் அஸ்டா ஃபேஷன் சொல்லிட்டு திருப்பூரில் கம்பெனி வச்சுருக்கிறேன். எனக்கு மரம் வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வீட்டில் முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் தோட்டம் இருக்குது. நாங்கள் அங்கே மரமெல்லாம் வளர்த்துட்ருக்குறோம். டெய்லி ஞாயிற்றுக்கிழம ஆனால் கம்பல்சரி மண் இதெல்லாம் தூர் வாரி விட்டு தண்ணியெல்லாம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி என் ஒய்ஃபும் நல்லா இது பண்ணுவாப்பில, எனக்கு சப்போர்ட் பண்ணுவாப்பிள்ளைங்க. ஃப்யூச்சரில் வந்து நாங்கள் ஒன்று ஒவ்வொரு பிறந்த நாளுக்கு வந்து நாங்கள் ஒவ்வொரு ஏழை குழந்தைங்களுக்கு அந்த முதியோர் இல்லத்துக்கு வந்து நாங்கள் பணம் இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இப்போ நீங்கள் பிறந்தநாள் வந்தால் மரம் வளர்ப்போன்னு சொல்லியிருக்கீங்க. நாங்கள் இனி வர இதுலேயும் வந்து நாங்கள் அதையும் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு இது கிடச்சிருக்கு. எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் நவநீத கிருஷ்ணன். நான் வந்து பெங்களூரில் 3D designer work பண்ணிகிட்டு இருக்கேங்க. எங்கள் வீடு வந்து முத்துக்கொண்டம்புதூர். எனக்கு இயற்கை மேலே ரொம்ப ஆர்வம் இருக்குது. ஆனால் நான் டைம் எனக்கு அதுக்கான நான் டைம் கொடுக்க முடியல. என்னால் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு விவசாயம் பண்ணணும்னு ஆசைங்கிறக்காக ஒரு லேண்ட் வாங்கியிருக்கேன். இன்னொன்று, எனக்கு இந்த மாதிரி இந்த இயற்கையை சார்ந்த வேலை செய்யணும்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. ஆனால் அப்படி நம்ம எண்ணம் மட்டும்தான் இருக்குது. ஆனால் அதுக்கான ஆளுகளை அவ்வளோ நான் சந்திச்சதில்லை. இங்கே வந்தங்காட்டிக்கு நிறைய பேர் அந்த மாதிரி எண்ணம் உள்ளவங்க இருக்காங்கங்கிறது தெரியும் போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. நான் நினச்ச கொஞ்சம் ரீச் பண்ண முடியும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, கிடச்சிது. நன்றி.
நன்றி ஐயா.
அனைவருக்கும் நன்றி. வணக்கம். என் பேர் கணபதி சுப்புரத்னம். நான் சேயோன் டெக் ஒர்க்ஸ் ப்ரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி நடத்திட்டு இருக்கேன். ஒரு 12 வருஷம் சிடிஎஸில் ஒர்க் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு 6 வருஷமாக அந்த நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கேன். இதில் வந்து நாங்கள் web application development, mobile application development, websites, digital marketing இந்த மாதிரியான வேலைகள் பண்ணுறோம். நிறைய கம்பெனிஸ்க்கு கஸ்டமாக சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணுறது, இ காமர்ஸ் இந்த மாதிரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 2 வாரம் முன்னாடி vanam இந்தியா ஃபவுண்டேஷனுக்கு அறிமுகம் ஆச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதனால 2 வாரம் வர முடியல. திரும்ப தொடர்ச்சியாக வரணும்னு விருப்பப்பட்டு வந்துட்டுருக்கேன். எனக்கு என் மனைவி, அப்புறம் 2 குழந்தைகள். என் பையன் பேர் அவிரன் பாரி, என் பொண்ணு பேர் உமையாள் நாச்சி. எனக்கு இந்த வீடியோ பார்த்தப்போ ஒரு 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 ஸ்டோரி ஞாபகம் வந்துச்சு. அதாவது என் பையனுக்கு பாரின்னு பேர் வச்சது எதுக்காக அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அது அப்போ வந்து எனக்கு வந்து பாரி வந்து ஒரு வள்ளல் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அதெல்லாமே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதே மாதிரி மூவேந்தர்களும் பாரியை பார்த்து வியந்தாங்க. பாரியோட பரம்பு நாட்டை பிடிக்க பார்த்தாங்க. இதெல்லாமே வரலாறு. ஆனால் பாரி வந்து அந்த முல்லைக்கு தன்னுடைய தேரை கொடுத்ததுக்கு வந்து ஒரு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு காரணம் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து ஒரு ஐந்தறிவு ஜீவன் இல்லை மனிதர்களுக்கு உதவுறது, ஆறறிவு நாலறிவு மூணறிவு ஜீவன்களுக்கு உதவுறதை விட அந்த முல்லை கொடிங்கிறது ஒரு அறிவு ஜீவன். அந்த ஒரு அறிவு ஜீவனுக்கும் ஒரு உதவி செய்யணுங்கிற ஒரு மனப்பான்மை வந்து கொண்டதுனால பாரி வந்து ஒரு உயர்ந்த வள்ளலாக போற்றப்படுறாரு இன்றைக்கும். ஸோ அந்த ஒரு நினைவாக அதான் என் பையனுக்கு அந்த பேர் இருக்கணும்னு நான் விருப்பப்பட்டேன். அந்த வீடியோவை பார்த்தப்புறம் எனக்கு அந்த ஸ்டோரி கண் முன்னாடி வந்துச்சு. அதே மாதிரி இந்த கர்ப்ப கிரக அந்த குழந்தைய பற்றி கேள்விப்பட்டது ரொம்ப பூரிப்பாக இருந்துச்சு. நான் என்னோடய ஒய்ஃப்க்கும் நான் வந்து ஃபஸ்ட்டு குழந்தையப்போ இந்த மாதிரி ஏதாவது ப்ரோக்ராம்ஸ் இருக்குமா அப்படின்னு தேடிட்டு இருந்தப்போ ஈஷாவோட தாய்மை வகுப்புக்கு அனுப்பிச்சிருந்தேன். அதே மாதிரி ரெண்டாவது குழந்தைக்கு தேடுறப்போ கரெக்டாக இந்த கோவிட்னால அந்த தாய்மை வகுப்பு வந்து ஆன்லைனில் மட்டும்தான் நடத்துவோம், ஆஃப்லைன் இல்லைன்ட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இருக்குன்னு அப்போ எனக்கு தெரியல. இதெல்லாம் கண்டிப்பாக அந்த வகுப்பு வந்து உண்மையாலுமே அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. என்னோடய 2 குழந்தைங்களுமே சுகப்பிரசவம் தான். அது இந்த மாதிரி வகுப்புகள் இன்னும் பிரபலமாக்கப்படணும் அப்படிங்கிறது நான் விருப்பப்படுறேன். அதுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகளையும் நான் பண்ணுறேன், ரெடியாக இருக்கேன்.
வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவது அமையுமாக. வாழ்க வளமுடன். நாங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த 10 வருடங்களாக எம்எஸ் கிரீனா இயற்கை அங்காடின்னு kangayam த்தில் ஆரம்பித்து பண்ணிகிட்ருக்கிறோம். வெளியே சப்ளை பண்ணிகிட்ருக்கிறோம். நல்ல மக்களுக்கு நஞ்சில்லாத உணவு கொடுக்கணுன்ட்டு சொல்லி எங்கள் ஆரம்பத்திலிருந்து எங்களோட குறிக்கோளாக செயல்பட்டு கொண்டிகிட்ருக்கிறோம்.
vanam இந்தியாவில் வந்து ஆரம்பத்தில் நாங்கள் அறங்காவலர் இணையும் போது ஒரு 400 பேர் தான் இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1008 பேர் இருக்கிறாங்க. ரொம்ப பெருமை அளிக்கிறது. இது பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு போனாவே ஒரு நல்ல மனநிறைவு நம்மளுக்கு கிடைக்கிதுங்க. பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிதுங்க. எப்பவுமே நாங்கள் வந்து vanam இந்தியா கூட இணைந்து செயலாற்றுவோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்ங்க. என் பேர் சுந்தரமூர்த்தி, பக்கத்தில் வாயுபாளையங்கிற கிராமம். எப்பவுமே கிராமத்தில் ஒன்று சொல்லுவாங்க, இந்த உள்ளூர் மாடு விலை போகாதோ அப்படின்னு. ஆனால் இந்த vanam வந்து மிகப்பெரிய ஒரு வேலையை நம்ம மாவட்டத்தில் கொங்கு மண்டலத்தில் அற்புதமாக பண்ணுறாங்க. நம்ம மக்களுக்கு இன்னும் அதனோட அருமை புரியல அப்படின்னு தான் நான் சொல்லுவேனுங்க. இங்கே வந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், vanam இந்தியாவை பற்றி வெளியே சொல்லுங்கள், இன்னும் நிறைய நண்பர்களை கூட்டிகிட்டு வாங்க. நிறைய கரங்கள் இருந்தால் தான் அவங்களுக்கு மனசு இருக்குது, எல்லாமே இருக்குது. நிறைய கரங்கள் இருந்தால் தானே நிறைய வேலை செய்ய முடியும். அந்த அன்பான வேண்டுகோளோடு வர்ற ஜனவரி 7 வந்து நாங்கள் ரெகுலராக பொங்கலுக்கு முன்னாடி கடந்த 10 ஆண்டுகளாக வந்து பொங்கல் விழா நடத்துவோங்க. கடந்த 2 முறையாக இங்கே தான் நடந்திருக்கு. இந்த ஆண்டும் vanam இந்தியா ஃபவுண்டேஷன் இங்கே தான் நடக்குது அந்த நிகழ்வு. ஜனவரி 7 ஞாயிற்றுக்கிழமை. கிராமத்தில் உழவர்களுக்கு வேலை செய்கிறவங்க, கிராமிய கலைகள், பல்வேறு சந்தை, பழைய பாரம்பரிய பொருட்கள், இந்த மாதிரியான கண்காட்சி இருக்கும். இந்த தடவை அடிஷனலாக வந்து ஸ்கூல் குழந்தைகளுக்காக ஓவியர் மருது, பவா செல்லத்துரை 2 பேர் வர்றாங்க. அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஓவிய போட்டி சிறப்பாக வச்சுருக்கோம் காலையில். அது போக நடுகள் பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கிற ஒரு மக்களுடைய கண்காட்சி இருக்குது. அதனால் தவறாமல் நீங்கள் எல்லோரும் வரணும். அதை தாண்டி திரும்ப நான் சொல்கிறது, vanam இந்தியா நிகழ்வுக்கு எல்லோரும் தொடர்ந்து வாங்க, அது இன்னும் கொஞ்சம் விரிவாக எடுத்துகிட்டு போங்க அப்படிங்கிற வேண்டுகோளோடு வாய்ப்புக்கு நன்றி.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாக அமையுமாக. எனக்கு உங்களுடைய வனமிதியனுடைய செயலாளர் அன்பிற்கினிய சை சுந்தரராஜ் அவர்கள் பள்ளித்தோழர். நாங்கள் பள்ளியிலே ஒன்றாக படித்தோம். ஆனால் அவர் வேறு வழியிலே இன்றைக்கு சமுதாயத்தை மாற்றுவதற்கான பணியிலே மிக தீவிரமாக இயங்கியுள்ளார். ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் ஒரு நோக்கம். சமுதாயத்தை நம்முடைய பாரியை பற்றி நம்முடைய நண்பர் சொன்னார். எப்படி அந்த ஓரடி ஜீவனுக்கும் கூட தன்னுடைய வள்ளல் தன்மையை எப்படி வைப்பித்தாரோ பாரி வள்ளல், அதுபோல நம்முடைய கை சுந்தரராஜ் அவர்கள் தன்னுடைய இடது கை இதுவதற்கு வலது கைக்கு தெரியாத மாதிரி பல்வேறு தானங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதுவும் கல்விப்பணி என்பது நான் நிறைய அறிஞ்சிருக்கிறேன். இதை சொல்வதற்கு எனக்கு ஒன்றும் ஒரு வெக்கமில்லை. ஏன்னா என்னுடைய மிகச்சிறந்த நண்பர் அவர் வந்து தன்னுடைய செல்வந்தராக இருந்தாலும் கூட செய்யணுங்கிற உணர்வு வந்து யாருக்கு இருக்காது. நிறைய பார்த்துட்டு நம்ம பல்லடம் பகுதியில் மிகப்பெரிய செல்வர்கள் இருக்கிறாங்க. அவங்களே ஒன்று திரட்டி இது மாதிரி ஒரு செயல் செய்கிறங்கிறது வந்து மிகப்பெரிய அபூர்வமான காரியம். அந்த vanam இந்தியா சரியாக செஞ்சுருக்குது. அதுக்கு தலைமை தான் முக்கிய காரணம். அதற்காக நன்றி தெரிவிச்சுக்கொள்ள.
இன்றைய அன்னப்பாளிப்பு வழங்கிய vanam விரிவாக்கத்துறை இயக்குனர் திரு பி கண்ணன் அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. ஸ்கை PA திரு பி பன்னீர்செல்வம் அவர்கள் கூட்டத்தை ஒருங்கிணைத்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.